பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ்நாடு தன்னுடைய பட்ஜெட் அறிக்கையை சட்டசபையில சமர்ப்பிக்க இருக்கிறாங்க. அதில் உடனே எல்லாருமே வந்து அதுல என்ன இருக்கு, மக்கள் நலத்திட்டங்கள் என்ன, வளர்ச்சி திட்டங்கள் என்ன, எவ்வளவு கடன் இன்னும் சுமை அதிகமாகிறதா என்ன, இதை பத்திலாம் தான் விவாதிப்பாங்க. நான் இந்த காணொலியில உங்களோட ஷேர் பண்ண போறது அதை பத்தி கிடையாது. மிக மிக பரபரப்பாக இப்ப தமிழ்நாடு ஃபுல்லும் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு பட்ஜெட்ல பட்ஜெட் அப்படின்னு, அதாவது நிதி அறிக்கை, அதுல வந்து என்ன சொல்றதுன்னா முக்கியமா பேசு பொருளா விவாத பொருளா இன்னைக்கு ஆயிருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த ருபி அப்படிங்கிறத ஒரு ஆர் மாதிரி ராணா மாதிரி போட்டிருக்கும் ஹிந்தியில, அதன் தேவநாகரி எழுத்து அது, அதை மேல ரெண்டு கோடு போட்டிருக்கும். அதை வந்து rupee symbol அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்துல அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்தது. எதுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா, டாலருக்கு ஒரு சிம்பிள் இருக்கு, அதே மாதிரி பவுண்ட் ஸ்டெர்லிங்க்கு சிம்பிள் இருக்கு, என் அதுக்கு சிம்பிள் இருக்கு, யூரோக்கும் சிம்பிள் இருக்கு. இது மாதிரிலாம் இருக்கும்போது ருபிக்கும் ஒரு சிம்பிள் வேணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்துல தான் அதை கொண்டு வந்தாங்க. அது வந்து ஒரு பகிரங்க போட்டியாக அறிவிக்கப்பட்டது, யார் வேணாலும் டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டோரி நம்ம அடுத்ததா பார்க்கலாம். இப்ப வந்து மெயினா இந்த தமிழ்நாடு பட்ஜெட்டை பத்தி பார்க்கும்போது இந்த ருபி சிம்பிளை வந்து பட்ஜெட்னுடைய டாக்குமெண்ட்ஸ்ல முன்னாடி இருக்கும், அந்த சிம்பிளை எடுத்துட்டாங்க. இதை ஏன் எடுத்தாங்க, எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு ரெண்டு மூணு விஷயத்த பார்த்துட்டு இந்த ருபியினுடைய கதைக்கு நம்ம போயிட்டு இப்ப வந்து இந்த ருபியை பத்தி பேசும்போது ஆர் அப்படிங்கிறது அது வந்து தேவநாகரி எழுத்து. தேவநாகரிங்கிறது வந்து ஹிந்தியினுடைய ஆதாரம், அதுல இருந்து வந்ததுதான் மற்ற எழுத்துக்கள். அந்த தேவநாகரி எழுத்து வந்து ஹிந்தியில பிரதிபலிக்குது அப்படிங்கிறது மெயின் பாயிண்ட். அதனால அதை தூக்கி எடுத்துட்டு இந்த பட்ஜெட்ல, அதாவது நடப்பு ஆண்டு பட்ஜெட்ல என்ன சொல்றாங்கன்னா, ரூபாய் அப்படின்னு தமிழ்ல எழுதும்போது அந்த ரூணா இருக்கு இல்லையா பெரியர், அந்த ரூபாயினுடைய ரூவை தேவநாகரி எழுத்தை எடுத்துட்டு அந்த இடத்துல வச்சிருக்காங்க. இப்ப அது மாதிரி பண்ணிருக்காங்க. அதை வந்து இந்த மாதிரி மாற்றத்தை கொண்டு வந்ததுக்கு எக்ஸ் தளத்துல தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதிவிட்டிருக்காங்க. அதை பத்தி போட்டிருக்காங்க. அதுல வந்து வளர்ச்சி திட்டங்கள், மக்கள் நலன், அதை பத்திலாம் சொல்லிட்டு அந்த போட்டோவை போடும்போது, பட்ஜெட்னுடைய முகப்பு போட்டோவை போடும்போது அதுல இந்த ரூ அப்படிங்கிற எழுத்து கண்ணில் பட்டிருக்கு. உடனே அதை பத்தின விவாதங்கள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. இப்போ இதுல குறிப்பா என்ன அப்படின்னா, இது வந்து தேவநாகரி எழுத்தான, அதாவது ஹிந்தி எழுத்தான ஹிந்திக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு உறுதியான ஒரு செய்தியை மத்திய அரசுக்கு தெரிவிச்சிருக்கிறதாக பலரும் கருதுகிறார்கள். அதுல குறிப்பா யாரு வந்து இதை ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப முன்னெடுத்து பலவிதமான செய்திகளை தொடர்ந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றதும் பதிவிடுறதும் இருக்காங்க அப்படின்னாக்க, ஆளுங்கட்சியை சேர்ந்த அவங்களுடைய கேடர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது அவங்களுடைய கட்சி தொண்டர்கள், கட்சியை சேர்ந்த பல தலைவர்கள், அமைச்சர்கள், அதை தவிர கூட்டணியில இருக்கக்கூடிய பல கட்சிகள், இவங்க எல்லாருமே வந்து இந்த தேவநாகரி ஹிந்தி எழுத்தை எடுத்துட்டு இந்த ரூபா அப்படிங்கிறத வச்சதை பத்தி ரொம்ப பிரஸ்தாபித்து பேசுறாங்க, பதிவிடுறாங்க, விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறோம்.
ஒரு நடைமுறை சிக்கலையும் இந்த ருபி சிம்பிள்ல நம்ம பார்க்கலாம். ஆர்பிஐ கைட்லைன் படி நீங்க தமிழ்ல ரூ அப்படின்னு போட்டு எழுத முடியாது, எழுத அந்த செக்கு செல்லாதுன்னு ஆயிடும். இதெல்லாம் வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல, அவ்வளவுதான்.
இப்ப வந்து முக்கியமா என்னன்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உறுதியான செய்தி. நாங்க வந்து ஹிந்தி மொழியை ஏத்துக்க மாட்டோம், தமிழ்நாட்டுல ஹிந்தி வராது அப்படிங்கிற ஒரு இது. இது வந்து ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு நேத்துக்கு இல்ல. அதுக்கப்புறம் அவங்க மெசேஜ் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் இது ஒரு ஸ்ட்ராங் செய்தியா போகுது. அடுத்த முக்கியமான உறுதியான செய்தியா எதை பாக்குறாங்க அப்படின்னா, மத்திய அரசு வந்து எங்க மேல எதையும் திணிக்க முடியாது. அடுத்த பாயிண்ட், நாலாவது பாயிண்ட். ஐந்தாவது பாயிண்டா நம்ம எதை பார்க்கறோம்னா, மத்திய அரசுல இருந்து எங்களுக்கு தேவையான உரிமையான பணத்தை அவங்க கொடுக்கணும், கொடுக்க வேண்டியது அவங்க கடமை, வாங்க வேண்டியது எங்களோட உரிமை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதுக்காக நீங்க வந்து எங்க கையை முறுக்கிறது, எங்களை மிரட்டி பாக்குறது, எங்களை வந்து அதட்டி பாக்குறது, இந்த மூன்றாவது மொழியை திணிச்சா தான், இதை ஏத்துக்கிட்டா தான் நான் உங்களுக்கு நிதி உதவி செய்வேன் அப்படிங்கிற ஒரு இதை வந்து முதலமைச்சரும் பல காணொலிகள்ல சொல்லியிருக்காரு. எங்க நீங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாய் இல்லை, இப்ப ஏதோ ரெண்டாயிரத்தி இருநூறு கோடியோ ஏதோ கேட்டிருக்காங்க, அதுதான் வந்து தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா முதலமைச்சர் வந்து என்ன சொன்னாரு, ஒரு காணொலியில பார்த்தது, ரெண்டாயிரம் கோடி இல்ல, நீங்க பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட நாங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டோம், தமிழ்நாட்டுல வந்து இருமொழி கொள்கை தான் அப்படிங்கிற மாதிரி உறுதியா அவர் சொல்லிட்டாரு. இந்த மெசேஜ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் மெசேஜா சென்டருக்கு போயிடுச்சு. சரி, இந்த மொழி பிரச்சனை எங்கேருந்து வந்ததுனாக்கா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி புதுசா வந்திருக்கிறது. அதை தவிர பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் அப்படிங்கிறது, அதெல்லாம் நம்ம பத்தி நிறைய உங்களுக்கு எல்லாமே விவரம்லாம் தெரியும். இதுல எதை முக்கியமா நான் எடுத்து சொல்ல போறேன் அப்படின்னா, லோக்சபாலையும் சரி ராஜ்யசபாலையும் சரி பலவிதமான விவாதங்கள் நடந்தது, பேச்சு எல்லாருமே உரையாற்றினாங்க. அதுல வந்து குறிப்பா என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த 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 குற்றச்சாட்டை வைச்சது வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற ஆளுங்கட்சியினுடைய ஒரு பெண் எம்பி தான் முதல்ல எடுத்து அதை வச்சாங்க. உடனே அவர் தர்மேந்திர பிரதான் எழுந்திருச்சு அதுக்கு சரியான பதில்லாம் கொடுத்தாரு. அப்ப ஒரே கூச்சல் குழப்பம் எல்லாம் நடந்தது. அதனால அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அவர் சில தகாத வார்த்தைகள், அதாவது அன்சிவிலைஸ்டு பிஹேவியர் அப்படிங்கிற வார்த்தையை அவர் யூஸ் பண்ணாரு. உடனே வந்து அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அந்த இஷ்யூனால என்ன ஆயிடுச்சுனாக்க, இவங்க வெளிநடப்பு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் உடனே வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. தமிழக மக்கள் எல்லாரையுமே வந்து தர்மேந்திர பிரதான், அதாவது எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் வந்து தமிழக மக்கள் அனைவரையுமே வந்து நாகரிகமற்றவர்கள்னு சொல்லிட்டாங்க சொல்லிட்டாரு. அவர் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அதை மாத்திட்டாங்க. அவர் ஆனா திருப்பி திருப்பி என்ன சொன்னாரு, தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னாருன்னா, பாராளுமன்றத்திலே சொன்னாரு, நான் வந்து இங்க இருக்கிற எம்பிஸ் நடந்து கொள்கின்ற முறை, பாராளுமன்றத்துல நடந்து கொள்கிற முறைதான் அநாகரிகம்னு சொன்னேன். ஆனா இவங்க அதை திரிச்சு ஒட்டுமொத்த எம்பிக்கள் மட்டுமல்லாம தமிழகத்தையே நான் அந்த மாதிரி விமர்சனம் செஞ்சுட்டேன், நான் அநாகரிகமானவர்கள் அப்படின்னு, நாகரிகமற்றவர்கள் நான் விமர்சனம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அதை மாத்தேன். அதுக்கு ஏத்த மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, இங்க வந்து இருக்கிற ஊடகங்கள், அது வந்து பிரிண்ட் மீடியாவா இருக்கட்டும், இல்ல வந்து விஷுவல் மீடியாவா இருக்கட்டும், எல்லாருமே வந்து தமிழர்கள் அவமதிக்கப்பட்டார்கள், தமிழர்கள் அவமதிக்கப்பட்டார்கள் அப்படின்னு பரப்புரை எக்கச்சக்கமா செஞ்சு பெரிய லெவல்ல கொண்டு போயிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த அடுத்த நாள் வந்து தர்மேந்திர பிரதான் வந்து என்ன சொன்னாரு பாராளுமன்றத்துல அப்படின்னா, நான் சொன்ன மீனிங் இதுதான், ஒருவேளை உங்க மனசு அந்த மாதிரி புண்படுத்தப்பட்டிருந்தால் அதை தவிர தமிழ்நாட்டு மக்கள் எனக்கு முக்கியம், அவங்களுடைய கல்வி முக்கியம், அதுக்காகத்தான் நாங்க இதை கொண்டு வந்தோம். ஹிந்தியை வந்து திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை, மும்மொழி கொள்கை அப்படிங்கறத வந்து நீங்க எந்த லாங்குவேஜ் வேணா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க வந்து தவறாக புரிந்து கொண்டு என் மேல தப்பு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நான் வந்து பகிரங்கமா எல்லார்கிட்டையும் ஒரு முறை இல்ல நூறு முறை நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சுட்டாரு. அதுக்கு ஏத்த மாதிரி அவரே ரெக்கமெண்ட் பண்ணாரு. அதாவது அவைத்தலைவர் மூலமா அவர் என்ன பண்ணிட்டாருனாக்கா, அந்த எந்த குறிப்புகள்ல அவர் சொன்ன வார்த்தைகள் எதையுமே சபை குறிப்புல இருந்து நீக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் அறிவிச்சுட்டாங்க, அதுல இருந்து நீக்கிட்டாங்க. சோ அந்த மேட்டர் அங்க ஓவர். ஆனா இவங்க விடல. இதை வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த மும்மொழி கொள்கை இப்ப நடுவுல வந்து ஒரு சின்ன வீடியோ பார்த்தேன். வேலூர் மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகள்ல தமிழே கிடையாதுங்கிறாங்க. உருது இருக்கு, தெலுங்கு இருக்கு, கன்னடம் இருக்கு, அப்புறம் இங்கிலீஷ் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதை பத்தி பேசும்போது சில தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆமாப்பா இருமொழி கொள்கை, தமிழ் கம்பல்சரின்னு சொல்லல, தாய்மொழின்னு தான் சொல்லியிருக்கோம். யார் யாருக்கு தெலுங்கு தாய்மொழி அவங்க தெலுங்கும் இங்கிலீஷும் படிப்பாங்க, யாருக்கு உருது தாய்மொழியோ அவங்க உருதும் இங்கிலீஷும் படிப்பாங்க அப்படின்னு ஒரு காணொலியை பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது. தமிழ் வாழ்க தமிழ் வளர்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்னத்துக்கு இந்த மாதிரி செய்யறாங்க அப்படிங்கிறது. சரி, எவ்வளவோ உதாரணங்கள் கொடுத்தாச்சு, அண்டை மாநிலங்களை பத்தியும் பேசியாச்சு. இப்ப கேரளாவை எடுத்துக்கலாம், கர்நாடகாவை எடுத்துக்கலாம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் எல்லா இடத்துலயுமே மும்மொழி கொள்கை இருக்கு. அந்த மாதிரி உதாரணங்கள் எல்லாமும் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு அரசே வந்து இந்த பி எம் ஸ்ரீ அந்த திட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நாங்க ஒப்புதல் அளிக்கிறோம் அப்படின்னு ஒரு மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கை போட்டுட்டு முதல் தவணை இரண்டாவது தவணைன்னு பணம் வேற வாங்கியிருக்காங்க. இந்த பணம் வந்து அந்த திட்டத்துக்கான பணம் அப்படிங்கிறதையும் குறிப்பா தர்மேந்திர பிரதான் எடுத்து சொல்லியிருக்காரு. ஆக இந்த திட்டத்துக்கான பணத்தை வந்து திட்டமே இல்லாத போது எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. இது எல்லாமே சொன்னாலும் என்ன செஞ்சு எடுத்து சொன்னாலும் ஆளும் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து இதை எதையுமே ஏற்றுக்கிறதுக்கு தயாரா இல்லை. அதே மாதிரி அவங்களுடைய ஆதரவாளர்களும் கூட்டணி கட்சிகளும் யாருமே இதை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. இது வந்து எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நீதி நெறி அப்படின்னு ஒரு இது ஒண்ணு இருக்கு. எதேச்சா ஞாபகம் வந்தது ஒண்ணா, அதாவது அது அது வந்து அந்த பாடல் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, மெய் வருத்தம் பாரார் பசி நோக்கார் கண் துஞ்சார் எவரவர் தீமையும் மேற்கொள்ளார் செவ்வி அருமையும் பாரார் அவமதிப்பும் கொள்ளார் கருமமே கண்ணாயினார் அப்படிங்கிற மாதிரி இத வந்து இவங்க வந்து எங்களுக்கு இருமொழி கொள்கை தான், ஹிந்தி வேண்டாம். ஆனா அப்பா ஹிந்தி இல்ல வேற கிடையாது, நீங்க எப்படியாவது இந்திய கொண்டு வந்துறீங்க அப்படிங்கிறாங்க. சில சமயம் என்ன சொல்றாங்க, தெலுங்கோ கன்னடமோ இல்ல வேற பிரெஞ்சோ ஸ்பானிஷோ எந்த மொழி படிச்சாலும் அதுக்கான தனியா டீச்சர் அப்பாயின்ட் பண்ணணும், அதுக்கு எங்க வசதி கிடையாது, எங்க கிட்ட ஆளும் கிடையாது, இதுவும் கிடையாது அப்படின்னு. சரி, இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்புல ஒரே நோக்கம் ஹிந்தி தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா ரொம்ப கடுமையா நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதாவது அவங்களுடைய கொள்கை அப்படிங்கிறத வந்து ஒரு உறுதியான நிலைப்பாடு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதை கண்டிப்பா அந்த மாதிரிதான் நம்ம பார்க்க முடியும், அப்படித்தான் எடுத்திருக்காங்க அதை. ஆனா இதுல என்ன மிக மிக வருத்தமான ஒரு செய்தி அப்படின்னா, இந்த rupee symbol வந்து ரெண்டாயிரத்தி பத்துல, அதாவது பதினஞ்சு ஜூலை அன்னைக்கு தான் அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. பி சிதம்பரம் தான் அப்ப வந்து இது இதுவா இருந்தார், நிதி அமைச்சரா இருந்தாரு. அப்ப அம்பிகா சோனி தான் அதை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க, சோசியல் வெல்ஃபேர் அந்த மாதிரி மினிஸ்ட்ரி அவங்க தான் அதை வந்து. அந்த சிம்பிளை யாரு டிசைன் பண்ணா அப்படின்னு பாத்தீங்கன்னா டி உதயகுமார் அப்படிங்கிறவர். இந்த டி உதயகுமார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா என் தர்மலிங்கம் அப்படின்னு டிஎம்கேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ரிஷிவந்தியம் அப்படிங்கிற தொகுதியில சட்டமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவருடைய மகன் இவர். சரி, இதுல வந்து போட்டி அறிவிச்ச போது மத்திய அரசு போட்டி அறிவிச்சாங்க. அதுல வந்து ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் அந்த காம்படிஷன்ல கலந்துக்கிட்டாங்க, அந்த போட்டியில கலந்துக்கிட்டாங்க. இந்த உதயகுமாரை பத்தி குயிக்கா ஒரு பேக்ரவுண்ட் பார்த்தோம்னா, அவர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில பி ஆர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இது பண்றாரு. அவருக்கு ஓவியம் வரைவது, டிசைன் பண்றது அதுல ரொம்ப ஆர்வம். அப்புறம் ஐஐடி பாம்பேல போய் அவரு தன்னுடைய போஸ்ட் கிராஜுவேஷனை முடிச்சாரு. அதுக்கப்புறம் பிஹெச்டி முடிச்சாரு. அதுக்கப்புறம் ஐஐடி கவுஹாத்தில ரொம்ப நாளைக்கு வந்து ப்ரொஃபஸரா வேற வேலை செஞ்சார். அந்த மாதிரி சமயத்துல தான் அவர் வந்து இந்த போட்டியில கலந்துகிட்டு இந்த ருபியினுடைய இதை கொண்டு வந்தார். இந்த ருபியில வந்து அவர் எப்படி எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா, ஆர் அப்படின்னு இருக்குல்ல, அந்த ஆர்ல ஸ்ட்ரெயிட் லைன் இருக்குல்ல, அதை கட் பண்ணிட்டு வெறும் இந்த ரா அப்படிங்கிற மாதிரி அந்த இந்தி ரா, தேவநாகரி ரா போட்டுட்டு மேல ரெண்டு கோடு போட்டு அதுக்கு விளக்கம் எப்படி சொன்னார்னா, இந்த ரெண்டு கோடும் நம்ம இந்திய கொடியை குறிக்குது, ஆர் அப்படிங்கிறது வந்து ருபிய சிம்பலா காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. இதுல வந்து கடைசியில அஞ்சு பேரை தேர்ந்தெடுத்து அந்த அஞ்சுலயும் வெற்றி பெற்றவரா இவர் தான் அறிவிக்கப்பட்டாரு. அப்ப ரெண்டாயிரத்தி பத்துல பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டரை லட்சம் ரூபாய் அவருக்கு பரிசு தொகையும் கொடுக்கப்பட்டது. இவ்வளவு நடந்திருக்கு. அப்ப வந்து எல்லாரும் அவரை பாராட்டி, அவருடைய அவருடைய நண்பர்கள், அவர் உறவினர்கள் எல்லாரும் மிக அளவு பெரும் அளவுல பாராட்டி எல்லாம் வந்து செஞ்சுட்டு அந்த குடும்பமே வந்து பல பத்திரிகை செய்திகள்ல வந்து பேட்டி கொடுத்த போது தர்மலிங்கம் அவருடைய மனைவி, அதாவது உதயகுமாருடைய அம்மா வந்து என்ன ஜெயலட்சுமின்னு பேரு, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய மகனால தமிழ்நாட்டுக்கே பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு இல்ல, இல்ல ஏதோ ஒரு ஊருக்கு இல்ல, நார்த் இந்தியாவுக்கு இல்ல, ஹிந்தி பேசுற மாநிலத்துக்கு இல்ல, தமிழ்நாட்டுக்கு பெருமைன்னு ஓப்பனா சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த பெருமை வந்து உடைக்கப்பட போகிறதா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி.
பத்திரிகையாளர் ஒருவர் வந்து ஃபோன் மூலமா இந்த உதயகுமாரை கான்டாக்ட் பண்ணி பேட்டி எடுத்திருக்காரு. இந்த ருபி சிம்பிளை பத்தி இதை எடுத்துட்டாங்களே தமிழ்நாட்டு பட்ஜெட்ல, அதுல அதுல இருந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னதுக்கு அவர் ஸ்ட்ரெயிட்டா வந்து எடுக்கல, எடுத்தாங்க, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை, இல்ல அது வந்து அவங்களுடைய இது வழவழா குழகுழான்னு ஏதோ ஆன்சர் கொடுத்துட்டு நமக்கு எதுக்கு வம்பு அப்படிங்கிற மாதிரி தான் அவரு பதில் அளிச்சிருக்காரு.
இதன் பின்னணியில பல விஷயங்கள் இருக்கு. இது வந்து எதனால எடுத்து செய்யறாங்க, ஏன் இப்படி செய்யறாங்க அப்படின்னா, ஒரே நான் சொன்ன மாதிரிதான் அந்த நீதியுரை மாதிரி தான். ஓகே, அந்த நீதி நெறி விளக்கம் இருக்கு இல்லையா, அது மாதிரிதான். கருமமே கண்ணாயினார், எங்களுக்கு வேண்டாம்னா வேண்டாம் ஐயா, நீ என்ன வேணா செய். இது வந்து இதை பத்தி பல தலைவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமாக படுகிறது அப்படின்னு. ரெண்டாவது வந்து இந்த அளவுக்கு கீழே இறங்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. மூன்றாவது அவர் என்ன கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த மாதிரி அவ்வளவு வெறுப்பு காமிக்கிற அளவுக்கு அந்த மொழி என்ன, அப்படி என்ன அந்த மொழி மேல அவ்வளவு வெறுப்பு நீங்க காமிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. இதுல குறிப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, பல எல்லாருமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், வந்து அரசு பள்ளிக்கூடங்கள் தவிர மற்ற எல்லா பள்ளிகளையும், தனியார் பள்ளிக்கூடங்களா இருக்கட்டும், இல்ல ஆட்சியில, அதாவது கட்சியிலும் ஆட்சியிலும் இருக்கக்கூடிய பலருடைய பள்ளிக்கூடங்களும் மும்மொழி கொள்கை இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இதை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்கள்லாம் பேசிட்டாங்க. ஆனா திருப்பி திருப்பி நான் சொல்றது என்னன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் கருமமே கண்ணாயினார், எங்க கொள்கை எங்களுக்கு, இதை நாங்க நிலைநாட்டுவோம்னு உறுதியா இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதை தவிர பல செய்திகள் என் மனசுல பட்டது. அதை சில விஷயங்கள் வந்து நான் ஓப்பனா இந்த மாதிரி வீடியோக்குள்ள சொல்ல முடியாது. இந்த இடத்துல நம்ம எதை பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு மாநில அரசு வந்து மத்திய அரசோட இணக்கமா இருக்கணுமா வேண்டாமா, இல்ல இந்த மாதிரி வந்து ஒரு எதிர்ப்பு, அபரிமிதமான எதிர்ப்பையும் தானா பார் அப்படிங்கிற மாதிரினா, இந்த ஆர்ட் ஆஃப் நெகோசியேஷன் அப்படிங்கிறதுல இருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா தங்களை தாங்களே நெகோசியேஷனே இல்லாத ஒரு நிலைமைக்கு தள்ளி கொண்டு போறாங்களா? ஏன்னா போன பதிவிலே நான் சொல்லியிருந்தேன், அந்த இது வந்து பேர் யாருன்னு தெரியாது, ஆனா சொல்றேன். அதாவது when you talk to farmer you talk about pigs, and when you talk to a baker talk about bread, when both of them are there talk about a ham sandwich அப்படின்னு போட்டிருந்தார் அவரு. மிக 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 அருமையான ஒரு கோட் அது. அவருக்கு மீண்டும் எனது நன்றி, வாழ்த்துக்கள். அதே மாதிரி இன்னொருத்தர் போட்டிருந்தாரு, ஆர்ட் ஆஃப் நெகோசியேஷன் என்ன அப்படின்னாக்கா, you cry with the vanquished and you enjoy with the victory அப்படிங்கிற மாதிரி. அதுவும் நல்லா, அது தோத்து போனவங்களோட உட்காந்து அழுதுகிட்டே இரு, வெற்றி பெற்றவங்களோட வந்து குதூகலமாயிரு, அதுதான் ஆர்ட் ஆஃப் நெகோசியேஷன் இன்னொருத்தர் பதவிட்டு இருந்தாரு. ரெண்டுமே ரொம்ப அருமையான இது. இந்த மாதிரி கருத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை உங்க கூட ஷேர் பண்ணிருக்காங்க. நீங்களும் உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை இந்த வீடியோ வெளியானதுக்கு அப்புறமா அதுல வந்து என்னுடைய கமெண்ட்ஸ்ல என் இதை தாண்டி சில விஷயங்கள் நடந்திருக்கு, நடந்து கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, தென் மாநிலங்கள் பல மாநிலங்களையும் நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தின ஒரு சின்ன கண்ணோட்டமா வீடியோவை போடுறதா வேண்டாமான்னு தெரியல. இருந்தாலும் என்னுடைய மெசேஜா அந்த கமெண்ட் பாக்ஸ்ல நான் போடுறேன். தயவு செஞ்சு அதையும் நீங்க படிச்சுட்டு அதுக்கும் எனக்கு கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.